நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம சத்தியத்தை குறித்த வேத பகுதியிலே பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் ஒன்னு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பின்பகுதி. First Timothy chapter three verse fifteen last part. அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. இந்த வசனத்துல தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய சபையை குறித்து இந்த வருடத்தின் துவக்கத்துல நம்ம விளக்கமா பார்த்தோம். சபையானது தனித்தனியே நம்ம ஒவ்வொருத்தரையும் குறிக்கிறதாகவும் இருக்கு. அதே போல கிறிஸ்துவின் நாமத்தினால நாம எல்லாருமே கூடி வந்து இயங்குகிற ஒரு சபையின் அமைப்பாகவும் காணப்படுது. அப்படியாக இந்த சபையானது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகளை பவுலடியார் ஒன்னு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்துல முக்கியமா ஏன் சொல்லியிருக்காருன்னா, அந்த பகுதியில ஒரு சபையில இருக்கிற மேய்ப்பனோ கண்காணியோ இல்ல உதவிக்காரனோ எந்தப்படியான குணநலன்களை உடையவர்களாக இருக்கணுங்கிறத சொல்லிட்டு, ஒருவேளை அவர் வர தாமதிக்கும் போது தேவனுடைய வீட்டுல நடக்க வேண்டிய வகையை பற்றி உனக்கு எழுதுறேன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை சொல்றாரு. அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமா இருக்கிறது. அந்த நாட்கள்ல வீடுகள் தோறும் சபையாக மக்கள் கூடி வந்தாங்க. அப்படி கூடி வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருந்தாங்க. அப்படி கூடி வருகிற சபையில இப்படிப்பட்ட ஒழுங்குகள் காணப்படணும். எதனாலனா இது ஜீவனுள்ள தேவனுடைய சபையா சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தூணும் ஆதாரமா இருக்குதுன்னு சொல்லும் போது சத்தியத்துல நிலைத்திருக்கிறத காண்பிக்குது. சபையானது சத்தியத்துல நிரம்பினதாக இருக்கணும். சபைக்கு தலையாக தந்தருளப்பட்டவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்குள்ளார நாம எல்லாருமே அவயவங்களா அவருடைய அங்கமாக இருக்கிறோம். அப்படி சபைக்கு தலையாக தந்தருளப்பட்ட கிறிஸ்துவானவர் சத்தியத்தினால நிறைந்தவராக இருக்கிறாரு. அவருக்குள்ளார காணப்படுகிற அவயவங்களாகிய நாம் எப்படி இருக்கணும்? அந்த சத்தியத்தினால நிரம்பினவர்களாகவே காணப்படணும். அப்படி இருக்கும் போதே சத்தியத்துல நிலை கொண்டு சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமுமா மாற முடியும். சபை பக்தி விருத்தி அடையும்படி அவர் வெவ்வேறு ஊழியங்களை ஏற்படுத்துனது கூட இப்படியாக சபையானது அன்போடு சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறதற்காகவேன்னு எபேசியர் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்க பார்த்தோம்னா, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி சபைக்கு தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளார எல்லாத்துலயும் நாம வளர்கிறவர்களா இருக்கிறதுக்கு அன்புடன் சத்தியத்தை கை கொள்கிறவர்களாக இருக்கணும். அப்படி கை கொள்ளும் போதுதான் அந்த சத்தியத்துல நிறைந்தவர்களாக நாம காணப்படுவோம். அப்படி அன்போடு சத்தியத்தை கை கொண்டு அந்த சத்தியத்தினால் நிறைந்தவர்களாக சத்தியத்துல நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படும் போது சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக மாறுகிறவர்களாக இருப்போம். அப்படியாகவே ஒரு சபையானது சத்தியத்துல நிறைந்ததாக காணப்படணும். நாம எல்லாரும் தனித்தனியாக ஒரு சபையாக இருக்கும் போதும் சரி, கூடி வருகிற அமைப்பாக காணப்படுகிற சபையாக இருக்கும் போதும் சரி, சத்தியத்தினால பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, அந்த சத்தியத்தினால நிரம்பப்பட்டவர்களாக காணப்படணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலாத்துவினுடைய ஒரு கேள்விக்கு யோவான் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல இப்படியாக சொல்றாரு. அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். அந்தபடியாக சபைக்கு தலையாகிய கிறிஸ்து சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே வந்திருக்கிறாரு. அவருடைய சத்தத்தை யார் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. சத்தியவானாக எவர்களெல்லாம் இருக்கிறார்களோ அவங்க எல்லாருமே அவருடைய சத்தத்தை கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சத்தியத்தினால நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, இந்த சத்தியத்தினால நிரப்பப்பட்டவர்களாக, இந்த சத்தியத்தினால கட்டப்பட்டவர்களாக, சத்தியத்துல நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படுவது அவசியமா இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பவுலடியார் என்ன சொல்றாரு? ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்துல கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவின் நிருபம்னா என்ன? அந்த சத்திய வார்த்தைகள்னால் நிரம்பினது. ஏன்னா நமக்கு வேதாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்க நிருபங்கள் எல்லாமே ஆவியானவரால அருளப்பட்ட சத்திய வார்த்தைகளா இருக்கு இல்லையா? அப்ப நாமே அந்த நடமாடும் நிருபமாக காணப்படும் போது நாம ஒவ்வொருத்தருமே அந்த சத்தியமாக மாறுகிறவர்களாக காணப்படுகிறது அல்லவா இந்த வசனம் குறிப்பிடுது. அப்படியாக தனித்தனி சபையாகவும் சரி, கூடி வருகிற சபையான அமைப்பாக காணப்படும் போதும் சரி, நாம சத்தியத்துல நிறைந்தவர்களாக காணப்படணும், சத்தியத்துல நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படணும், சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாக மாறணும். அப்படி காணப்படுவதே தேவனுடைய விருப்பமாகவும் சித்தமாகவும் இருக்குது. அதற்காகவே இந்த நாட்கள்ல தேவனுடைய சபையானது ஆயத்தப்படும்படியாக தேவன் சபைக்கு இந்த வார்த்தைகளை அறிவிக்கிறவராக இருக்கிறாரு. அப்படி ஒரு சபையாக சத்தியத்துல கட்டப்பட்டவர்களாக நாம ஒவ்வொருவருமே மாறுவதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜீவனுள்ள தேவனுடைய சபையானது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமா இருக்கணுங்கிறத உம்முடைய வசனங்கள் தெரிவிக்கிறது தகப்பனே. அந்தபடியாய் நாங்க ஒவ்வொருவரும் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் நீர் தங்கும் வாசஸ்தலமாய் காணப்படுகிறோம் தகப்பனே. அப்படியாக இருக்கிற நாங்க ஒவ்வொருவரும் சத்தியத்துல நிரம்பினவர்களாய், சத்தியத்துல நிலைத்திருக்கிறவர்களாய், சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாய் மாற தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க தகப்பனே. நாங்க கிறிஸ்துவின் நிருபங்களாக ஆவினால பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோங்கிறத அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்த மெய்தேவன் ஆகிய உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற சத்தியவான்களாக தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்கப்பா.
அப்படியாய் நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.